அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 20/7/2025 ஆடி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:01, சூரிய லக்னம் கடகம். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான நிகழ்வுகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். பணியிட சூழ்நிலை சாதகமாக இருக்கு. நீங்கள் நல்ல பலன்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நல்லுறவுல இணக்கம் குறைந்து காணப்படலாம். புரிந்துணர்வு அனுசரணையும் இருந்தால் சரி கட்டி விடலாம். பண வரவு செலவு சேர்ந்து காணக்கூடிய ஒரு நாளாகவும் திட்டமிட்டு பணத்தை சேமிப்பதும் நல்லது. இன்று சில சௌகரியங்கள் காணப்படலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டும். யோகா மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, ஆன்மீக காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கும். முன்னேற்றத்தை காண்பிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்தில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத காரணத்தினால அதிருப்தி நிலவக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஒற்றுமை குறைந்து காணப்படும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று நிதி வளர்ச்சி சாதகமாக இல்லை. இன்று நிதி நிலையை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. பாதுகாப்பற்றதாக உணர்வதால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இரவில் உங்களுக்கு தூக்கமின்மை காணக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பை காண்பதற்கு நீங்கள் உங்களுடைய விஷயங்களை நல்ல முறையில் திட்டமிட வேண்டும். வேலையின் போது பதட்டம் காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்ப உறவுல அன்பு குறைந்து காணப்படலாம். நெருக்கமானவருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்றைய நாள் நிதி வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. இன்று உங்கள் வளர்ச்சியில நீங்க கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கை மற்றும் உறுதியுடன் செயல்பட வேண்டியது நல்லது. எதிர்பார்க்கும் பலன்கள் உங்களுக்கு நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதும் நல்லது. நீங்கள் உங்களை அதிகமாக வேலை செய்வதன் மூலம் உங்களுடைய திறமைகளை உணர முடியும். குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமை குறைந்து காணப்படும். இன்று சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சாத்தியம் இல்லை. நிதி வளர்ச்சி சாதகமாக இல்லை. பணத்தை கவனமான முறையிலும் கையாள வேண்டும். அதிக வேலை காரணமாக களைப்புடன் காணப்படுவீங்க. எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களில் கவனம் தேவை. அத்தியாவசியமாக தேவைப்படும் விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தொழிலை பொறுத்தவரை முறையான பணிகளை மேற்கொள்ளும் போது அனுசரித்து நடக்க வேண்டும். இது உங்களுடைய வளர்ச்சி பாதையில் உங்களை அழைத்து செல்லும். சில சம்பவங்களில் நீங்கள் அமைதி காணக்கூடியதாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ பெரியவர்களுடன் ஆலோசனையை பெற வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதியை பராமரிப்பதில் மிகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பிரார்த்தனை மூலம் நீங்கள் நேர்மறை ஆற்றல் பெற முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களை, திட்டமிட்டு செயல்களில் நீங்கள் வெற்றி பெற காணலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அமைதியும் மன நிறைவையும் பெற்றுத்தரும். பணியிட சூழ்நிலை உங்களுக்கு நல்ல முறையிலும் பயனுள்ளதாகவும் இருக்குது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அனுசரித்து நடந்து கொண்டால் குடும்பத்தில் அமைதி நிலவும். இதனால் குடும்ப அங்கத்தாருடன் நல்லுறவு ஏற்படும். இன்று உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களால் சேமிக்க இயலும். உங்களை வருத்தி கொள்ளாமல் இருந்தால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்குது. அதிகம் யோசிக்காமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்ற வேண்டியது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படும் பயம் காரணமாக இன்று உங்களிடம் தன்னம்பிக்கை குறைந்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதனால் முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்ற வேண்டும். உங்களுடைய தொழில் முறையில் அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. அன்பின்மை காரணமாக உங்கள் குடும்பத்தாருடன் நல்லுறவு பாதிக்கப்படலாம். குடும்பத்திற்கென்று உங்களுடைய நேரத்தை ஒதுக்க வேண்டும். நிதி நிலைமை சாதகமாக இல்லை. செலவினங்களால் உங்களுக்கு அதிகரித்து காணக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பணிகளின் வளர்ச்சி குறித்து கவலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. தற்போதைய கடமைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொடர் குறைபாடுகள் காரணமாக குடும்ப உறவுல அசாதாரணமான ஒரு நிலை இருக்குது. முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். நிதி வளர்ச்சி இன்று சாதகமாக இல்லை. ஸ்திரத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ள நிதியை கவனமாக பராமரிக்க வேண்டும். அஜீரண கோளாறுகள் அல்லது தோல்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் செய்ய இதனை நீங்கள் ரிலாக்ஸாக செய்ய வேண்டியதும் நல்லது. வேலையில் நல்ல ஒரு முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. குடும்பத்தில் அமைதியை பராமரிப்பீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பணம் தாராளமாக இருக்கு. ஊக்கத்தொகையோ அல்லது இதர சலுகைகளோ இன்று நீங்கள் பணத்தை பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நல்ல வழியில் பயன்படுத்தி கொள்வதும் மகிழ்ச்சியுடன் இருப்பதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றக்கூடியதாகும். இன்று முழுவதுமே நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. வேலையின் போது கவனக்குறைவு ஏற்படலாம். இன்று உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது சில குறைபாடுகள் காணப்படலாம். அதிக கவனம் செலுத்தினால் அமைதியை பராமரிக்க முடியும். வரவு செலவு சேர்ந்து காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. பல்வழியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உற்சாகமான கதைகளை படிப்பதன் மூலம் வெற்றியின் உயரத்தை தொடுவதற்கான உந்துதல் உங்களிடம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் அதிக முயற்சியுடன் பணியாற்ற வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகிழ்ச்சியை பராமரிக்க சிறிது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி சம்பந்தமான சம்பவங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்றுத்தரும். உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. மன அழுத்தம் இருந்தாலும் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. நேர்மறை எண்ணத்துடன் இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். மீனம் ராசி நண்பர்களே, வாழ்க்கையில் உன்னதமான ஒரு குறிக்கோளை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களின் பொறுமை சிறிது சோதிக்கும் ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இறுக்கமான வேலை காரணமாக நீங்கள் பிஸியாக இருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியில் வெற்றிக்கான சமயோகித புத்தியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பதட்டம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் பேசும்போது விரக்தியை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இதனை தவிர்க்க நேர்மறை எண்ணத்துடன் செயல்பட வேண்டும். பண பற்றாக்குறை காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தலைவலியால் நீங்கள் அவதிப்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசி அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.